சற்று முன்பு நடைபெற்ற இலங்கைக்கு எதிரான T20 போட்டியில் ஒரே ஓவரில் 59 ரன்களை குவித்து cricket வரலாற்றையே ஆட்டம் காண வைத்த rishab pant சர்வதேச cricket வரலாற்றில் நிகழ்த்தப்பட்ட அழிக்க முடியாத நம்பர் 1 சாதனை. அதிர்ச்சியில் cricket உலகம். அதாவது வரும் 28ஆம் தேதியன்று இலங்கைக்கு எதிரான cricket தொடரின் முதல் போட்டியில் விளையாட உள்ளது இந்திய அணி. 3 T20 மற்றும் 3 ODI போட்டிகளில் இந்த இரு அணிகளும் பங்கேற்க உள்ளது. இந்த தொடருக்கான இந்திய அணி வீரர்கள் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுவிட்டனர். இந்த நிலையில் இந்த தொடரை முன்னிட்டு ஏற்கனவே இந்த இரு அணிகளும் தற்போது வார்ம் அப் மேட்ச்களில் பங்கேற்று வருகிறது. அதிலும் சற்று முன்பு இன்று காலையிலேயே நடைபெற்ற ஒரு வார்ம் அப் மேட்சில் இந்திய அணி புதிய வரலாற்று சாதனை ஒன்றை பதிவு செய்துள்ளது. ஆமாங்க, இந்த போட்டி தொடங்கி டாஸை ஜெயிச்ச இந்திய அணி முதலில் பேட்டிங் செய்வதாக அறிவித்திருந்தது. அதனைத் தொடர்ந்து பேட்டிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியில் ஓப்பனிங் இறங்கிய சுப்மன் கில்லும் யாஸ்வி ஜெய்ஸ்வாலும் சிறப்பான ஆட்டத்தை கொடுக்க ஒரு கட்டத்தில் 39 ரன்கள் எடுத்திருந்த சுப்மன் கில்லோ திடீரென அவுட்டாக அப்போது ஒன் டவுனாக களமிறங்கினார் நம்ம rishab pant. அப்படியாக ஒன் டவுனாக களமிறங்கிய ரிஷப் பண்டும் ஆரம்பம் முதலே அதிரடியாக தாங்க விளையாடி வந்தார். அந்த சமயத்தில் போட்டியின் 12வது ஓவரை இலங்கை வீரரான தசன் சனகா வீச வர அந்த ஓவரின் முதல் பந்தையே நோபாலாக இவர் வீச அதை நம்ம ரிஷப் பண்டோ ஃபைன் லெக் திசையில் பவுண்டரிக்கு அனுப்பினார். இதனால் நோபாலுக்கு ரீபாலாக அடுத்த பந்தை ஃப்ரீஹிட் பாலாக வீச அந்த பந்தை சிக்ஸருக்கு பறக்க விட்டார் rishab pant. அதற்கடுத்த பந்தை திடீரென ஒய்டாக வீசிவிட அந்த பந்து ஒய்டு போனது மட்டுமில்லாமல் விக்கெட் கீப்பரின் கைகளில் சிக்காமல் பவுண்டரிக்கும் சென்றுவிட்டது. பின்னர் அதனைத் தொடர்ந்து அடுத்த பந்தில் 2 ரன்களை ஓடி எடுக்க அதற்கடுத்த பந்தில் மீண்டும் ஒரு சிக்ஸரை பறக்க விட்டிருந்தார் நம்ம rishab pant. அதன் பின்னர் மீண்டும் ஒரு நோபால் வீச அதிலும் ஒரு சிக்ஸர், பிறகு அதற்கடுத்த பந்திலும் ஒரு சிக்ஸர் என அடித்து அந்த ஓவரின் முதல் 5 பந்திலேயே 43 ரன்கள் வரை எடுத்துவிட்டார் rishab pant. ஆனால் இந்த ஓவரின் கடைசி பந்து தான் மிகப்பெரிய ட்விஸ்டாகவே அமைந்தது. ஆமாங்க, அதற்கு காரணம் அந்த கடைசி பந்தை வீசிய தசன் சனக்காவோ அந்த பந்தை மீண்டும் நோபாலாக வீச அதில் rishab pant ஒரு பவுண்டரியை அடித்துவிட அதற்கு பிறகு அதே பதட்டத்தில் அடுத்த பந்தையும் நோபாலாக வீச அந்த பந்தையும் மற்றொரு பவுண்டரிக்கு பறக்க விட்டார் rishab pant. அதற்கு பிறகு நோபாலுக்கு ரீபாலாக போடப்பட்ட அந்த கடைசி பந்தில் ஒரு சிக்ஸரை பறக்கவிட்டு மொத்தமாக அந்த கடைசி பந்தில் மட்டும் 16 ரன்களை எடுத்திருந்தார் rishab pant. ஆக மொத்தம் தசன் சனக்கா வீசிய அந்த 12வது ஓவரில் மட்டும் மொத்தமாக 59 ரன்களை குவித்திருந்தது இந்திய அணி. அதாவது ஒரு சர்வதேச T20 cricket மேட்சில் ஒரே ஓவரில் எடுக்கப்பட்ட அதிகபட்ச ரன்களே இன்றைய மேட்சில் இந்திய அணி எடுத்த இந்த 59 ரன்கள் தான். ஆக அந்த அளவுக்கு இலங்கை அணியை மொத்தமாக சிதைத்திருந்தது இந்திய அணி. மேலும் வார்ம் அப் மேட்சிலேயே இந்த அதிரடி என்றால் வரும் ஞாயிற்றுக்கிழமை தொடங்க இருக்கும் முதல் T20 மேட்சில் இலங்கை அணியின் நிலைமை என்ன ஆகப் போகிறதோ?